கிரியா யோகம் உனக்குள் ஒரு பயணம். நந்தீசர் கூறிய கிரியாவின் முதல் நிலை பயிற்சி. நற்பவி அனைவர் வாழ்விலும் சுகம் உண்டாகட்டும். பதினெட்டு சித்தர்களான நந்தீஸ்வரன் வந்து பதினெட்டு சித்தர்கள் ஒருவர். நந்தீஸ்வரை பற்றி பேசணும்னு சொன்னால் இவர் வந்து அற்புதமான சிவகணங்களிலேயே முதன்மையான ஒரு சிவன் இவர் தான், நந்தி தான். எல்லா சிவன் கோயில்களையும் பார்த்துருப்பீங்க நந்தீஸ்வரர் சித்தர் பேசும்போது. அது மட்டும் இல்லாமல் அப்பன் சிவனையும் நான் அந்த பெருமையை சொல்லிடுறேன். எப்பயுமே சிவனுக்கு சிவனுக்கு முன்னாடி வந்து நந்தீஸ்வரர் அமர்ந்திருப்பார். எத்தனை கோடி பேரை தாண்டி போனாலும் சரி, நீங்கள் அப்பன் நந்தீஸ்வரரை தாண்டி தான் அப்பன் சிவனையே பார்க்க முடியும். நீ அப் அப்படி சிவனை வந்து பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் அப்பன் நந்தீஸ்வரனை வணங்கினாவே அப்பன் சிவனை பார்த்த மாதிரி. சிவனுடைய அந்த நெற்றிக்கண் அக்னி, அந்த நெற்றிக்கண்ணில் வந்து நெற்றிக்கண்ணை திறந்து அந்த அக்னி வந்து எப்படி அந்த மன்மதனை எரிச்சிச்சோ அந்த பார்வையுடைய ஆற்றலை அப்பன் நந்தீஸ்வரர் தாங்குவார். அந்த ஆற்றலை சிவன் கொடுத்துருக்கார். அது இல்லாமல் நந்தீஸ்வரர் ஈஸ்வரன் அப்படின்ற ஈஸ்வர பட்டத்தையும் நம்மளோட நந்தீஸ்வரருக்கு வந்து அப்பன் ஏச ஈசனாகப்பட்டவர் கொடுத்துருக்காரு. பல யுகங்கள் தவம் இருந்து கண்ணீர் கண்ணீரும் கம்மலமாக மனமுருகி ஈசனே போதும் எனக்கு அப்படின்ட்டு வந்து ஈசன் திருநாமத்தை வந்து பார்த்திங்கன்னா பல ஜென்மங்கள் தியானங்கள் யோகங்கள் அப்படின்ட்டு தவமாக தவம் இருந்து ஜெபிச்சவர் அப்படின்னு யாருன்னு பார்த்தா நம்ம நந்தீஸ்வரர் சித்தர். அதனால் அப்பன் அப்பனை வந்து மகிழ்ச்சியை மகிழ்வியை வச்சு தியானத்தால் அவருடைய வாகனமாக வந்து சிவன் ஏற்றுக்கொள்ளதாக புராணங்கள் கூறப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் தென்னனுடைய சிவனை பற்றி எண்ணற்ற குறை இறைவை பற்றி என் நெஞ்சிலும் ஏழை நெஞ்சினாலும் பணக்கார நெஞ்சினாலும் யார் நெஞ்சினாலும் ஓரறிவு முதல் ஈரறிவு இல்லை ஈரறிவு முதல் பல ஆயிரம் கோடிக்கணக்கான ஜீவராசிகள் இதயத்தில் என்றும் சிவபெருமான் குடியிருக்கும் அந்த அருளாசியோட சிவனுடைய அந்த அற்புதங்களை ஒரு நிமிடம் பேசுறதுல ஒன்றும் தப்பே இல்லை. எத்தனையோ கோடி மக்கள் இன்றைக்கி வந்து சிவனை வந்து சிவனே கதி அப்படின்ட்டு இருப்பாங்க. சிவன் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப பெரிய அளவில் நான் பணக்காரனாக ஆக வச்சு அதுக்கப்புறம் ரசிக்கிறவர் அந்த மாதிரிலாம் கிடையாது. சிவனை வணங்க அத்தனை பேரும் அவங்க கர்மவினை அழிக்கிறவர் தான் சிவன். பாவங்களை அழிப்பவர், சோதனையை கொடுத்து அவங்கள அழ வச்சு பார்க்குறவரும் சிவன் தான், அணைச்சி பார்க்குறவரும் சிவன் தான், சந்தோஷத்தை கொடுத்து. அப்படி இருக்கும்போது அப்பன் சிவனுடைய அந்த திருநீர் இடு இருப எட்டு நெத்தியில் அழகு பார்ப்பவர்களை சிவனே வந்து திரும்பி பார்ப்பாராம். அந்த மாதிரி விபூதிக்கு அவ்வளோ திருநீருக்கு அவ்வளோ அதிசயங்கள், திருநீருடைய மகிமை அவ்வளோ மகிமை. அத்தனை தெய்வங்களிடத்திலும் திருநீர் இருக்கும். அப்பன் சிவனுடைய திருநீர். திருநீர் இல்லாமல் கோயிலை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் அண்ட சராசரங்கள் அனைத்திலும் பஞ்சபூதமாக பறந்து விரிஞ்சு பரபிரம்மமாக விரிஞ்சு கிடக்கிறது தான் அப்பன் சிவனுடைய அருளும் அருள் மட்டுமே. அதனால் சிவன் யார் தொட்டீங்களோ அவங்கள வந்து நீங்கள் எத்தனை பிரிவு எடுத்தாலும் சரி, உங்களோட கர்ம வினை முற்றிலும் ஜீரோவாக மாறி மீண்டும் உங்களுடைய உயிராகப்பட்டது, ஜீவனாகப்பட்டது அப்பன் சிவன் ஆட்கொள்ளப்படுவார் என்பது நிச்சயம், சத்தியம். எனவே நம்ம நந்தீசர் கூறிய இந்த கிரியா முதல் நிலையை பற்றி நம்ம பார்க்க வாங்க வீடியோக்குள் போகலாம். சிவகணங்களிலே முதன்மையானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நந்தி தான். நந்தி சித்தர்கள் மரபுப்படி முதலாம் சித்தரும் நந்தியே. இவர் சிலாதார் என்ற மகரிஷியால் தவமிருந்து பெறப்பட்ட ஒரே பிள்ளை. இவரை காண வந்த மித்திரர், வருணர் என தேவ ரிஷிகளால் தனக்கு அற்ப ஆயுள் காலம் என்பதை அறிந்து தன்னுடைய தாய் தந்தையின் வருஷத்தையும் துயரையும் துடைக்கும் பொருட்டு ஆதி சித்தனான சிவனை நோக்கி கடுந்தவம் மேற்கொண்டு பரமணி அருளால் அந்த பரமனின் அருளால் பெருவாழ்வு நிலையும் சிவகணங்களுக்கு தலைமைய தலைமை பதவியும் தன்னை சுமக்கும் பேரின்பை தன் பேரின்பத்தையும் தந்து அருள் பெற்றவர். மேலும் அருள் பெற்றவர் இந்த நந்தீஸ்வரன் நம்ம சொல்லலாம். அப்ப நந்தீஸ்வரர் சித்தர். மேலும் சித்தாந்தத்தின் உட்பிரிவுகளாக சரியை, கிரியை, யோகம், ஞானம், கற்பம் மற்றும் மருத்துவம், ஜாலங்கள், மூலிகைகள், ரகசியங்கள், மாந்திரிகம், சிதம்பர பூஜை, உடல் தத்துவங்கள், தாந்திரிகம், செப் செப்பிடு வித்தைகள், சித்துக்கள் ஆகிய அனைத்தையும் சிவன் தன் மனைவியான பார்வதிக்கு சொல்ல பார்வதிக்கு உபதேச உபதேசிக்கிறார். அப்பன் சிவனா சிவனாகப்பட்டவர் வந்து அது வந்து தன் பிறவா பிள்ளையான தன்னுடைய மகனாக போற்றப்படும் நந்திக்கு உபதேசிக்கிறாங்க. அந்த அம்மா வந்து பார்வதி அன்னை வந்து நந்திக்கு உபதேச உபதேசிக்கிறாங்க. அப்படி உமையவளின் நேரடியான உபதேசம் பெற்ற நந்தீஸ்வரர் தான் எழுதிய நூலான நந்தீஸ்வரர் கருக்கிடை எனும் நூலில் நிகண்டு முன்னூறு எனும் நூலில் கிரியா யோகத்தின் முதல்நிலை பயிற்சியை எப்படி சொல்லியிருக்காங்க என்பதை நாம் வந்து இங்கே பார்க்கலாம். மேலும் இவர் காகபுசுண்ட மகரிஷிக்கு ஞானத்தை போதித்தார். அந்த நந்தீசர் போதித்த ஞானத்தை திறவையும் கூறுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. முதலில் நந்தீசர் கருக்கிடை முன்னூறு நூலில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு அவர் நந்தீசர் எழுதிய அந்த ஒரு ஒரு எட்டு வரி பாடல் நம்ம பார்க்கலாம். நின்று மதியை நெருக்கி இழுத்திடு, கண்டு ரவியில் கலந்து இருத்திடு, பண்டு முனையில் பதியவை நேசம் அண்ட இருப்பிடம் அறியலாம் பாரே, அரிய வெகுநாள் ஆகலாம் நெஞ்சம் குறி குறியே கெதி என்றெண்ணி இருந்திடு, வெறியே பிடிக்கில் மெய்ஞான போதம் சரியாக நின்று தலைக்காது பாரே, பாரே சுழுமுனை பாராக்கால் நல்லோர் வாரே, முதியில் ரவிமதி உண்டிடில் காரே ரவியில் கனச்சூடு கொண்டு வேறே எமிர்தம் விழுமது பாரே, கூத்தென்ற திருநடனம் கூத்தை பாரு கோடி ரவி எவ்வாது கண்ணே கூசும் சாத்தென்ற சுழுமுனியில் சார்ந்து நின்றால் சகல சௌபாக்கியமும் தானேயுண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து நந்தீசர் எழுதிய பாட்டு. இதனுடைய விளக்கங்கள் என்னன்னா, இடைக்கண்ணையும் ரவியும் கூறுவது வலது கண்ணையும் ஒன்றாக, அதாவது இடது கண் வலது கண், ரவி மதி.
அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றாக சேர்த்து சுழி என்னும் புருவ மத்தியில் பதியவை அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வாறு அபியாசம் செய்து சித்தி அடைய கூடுதலான நாட்களாகும். ஆயினும் நெஞ்சி நெஞ்சில் உறுதியுடன் நில் என்றும் அதை விடுத்து வெறி பிடித்து போல் பல துறைகளில் போவதால் ஞானம் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. மாபெரும் ரிஷிகளும் ஞானிகளும் இந்த சுழுமுனையில் சொக்கியிருக்கும் ரகசியத்தை கூற மாட்டார்கள் என்றும் இவ்வாறு சொக்கியிருப்பதால் அமிர்த நிலை கிட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சுழுமுனையில் கண்களை ஏற்றி அமர்ந்து வெற்றியுடைய வெற்றியடையும் போது கண்ணே கூசும் அளவிற்கு பூட்டு திறந்து கோடி சூரியனை பிரகாசி பிரகாசமானது தோன்றும் என்றும் இதனால் எல்லா பாக்கியங்களும் உண்டாகும் என்றும் கூறியுள்ளார். அதாவது அந்த புருவ புட்டு ஒன்ஸ் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், உடஞ்சி ஓப்பன் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், கோடி சூரியன் ஒரு கோடி சூரியனை நீங்கள் வெளிச்சத்தை பார்த்தா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு பயங்கரமான வெளிச்சம் தெரியுமா, நம்ம கண்ணே கூசுமா, அந்த அளவுக்கு பார்க்க முடியாத அளவுக்கு அந்த ஆற்றல் இருக்குமா. நந்தீசர் நிகண்டு முந்நூறு அப்படின்ற நூலில் வந்து இதை குறிப்பிட்டிருப்பாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இவ்வுடலானது இறந்து சவமானால் எதுவுமே இல்லை, எனவே விரைவாக நெற்றியில் நடுமையத்தை பாரு அப்படின்றாங்க. இந்த யோகத்தை செய்து வெற்றி பெற வேண்டும் பொருட்டு வழிகளை விழிகளை நம்மளுடைய கண் விழிகளை ஆட்டாமல் இமைக்காமல் பார்ப்பாயாக. இவ்வாறு சாதனை செய்யும்போது ஏற்படும் வேதனைகளை எல்லாம் தாங்கி கொண்டு பயிற்சி செய்யும்போது அபாயமானது நம்ம அபாயமும் இருக்கும், ஆனால் பொறுமையாக செய்யணும். அது மட்டும் இல்லை, நம்ம செய்ய பயிற்சி பயிற்சி ப்ராக்டிஸ் பண்ணும்போது அபானமானது மேல் நோக்கி பாயும் வாயு, அதாவது அது அபானன் ஒரு வாயு. நம்ம உடம்புல வந்து அபானன், ஓதனன், கிருகரன் அப்படின்னு வந்து பன்னெண்டு விதமான வாயு காற்று பன்னெண்டு விதமானதுக்கு மேலவும் வந்திருக்கு. அதாவது நான் புரியுற மாதிரி சொல்லணும்னா இமைக்காற்று, கொட்டாவி காற்று, அதுக்கப்புறம் வந்து நம்ம நம்ம வந்து பேசுகிறோம் பார்த்தீங்களா, அதுவும் ஒரு காற்று, அப்புறம் கொட்டாவி காற்று, அதுக்கப்புறம் இந்த மாதிரி விதமான இன்னும் பத்து வாயுக்களை வந்து கிருகரன், கூர்மன், தேவதந்தன் அந்த மாதிரி அந்த பத்து வாயுக்கு தனித்தனியாக பேர்கள் இருக்குது. அப்புறம் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து மேல் நோக்கி பாயும், பாய்ந்து வெற்றி அடைந்து விட்டால் ஆன்ம ஒளியினை காணலாம் அப்படின்றாங்க. அந்த ஜோதி வெளிப்படையான உண்மையாக வெளிப்படையான உண்மையாகும் அப்படின்றாங்க. இதுவே சிவமாகும் அப்படின்றாங்க. இந்த சிவத்தை தரிசனம் செய்ய உதவும் சக்தியை சூரியன் சக்தியை வந்து சூரியனுக்கு ஒப்பாக கண்களாகும் அப்படின்றாங்க. இவ்வாறு ஜீவனாகிய சிவனை கண்டு சிவன் உறையும் இடமான கைலாயம் என்னும் தலையு கைலாயம் என்னும் தலையோடு, நம்ம மண்டவோடு தான் சொல்கிறாங்க, தலையோட்டில் சுவாசத்தை நிறுத்து, தலையோட்டில் சுவாசத்தை நிறுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த தலையோட்டில் சுவாசத்தை நிறுத்துபவர்களே உண்மையான உயிர்நிலையை அடைவார்கள் அப்படின்றாங்க. மேலும் இவர் காகபுசண்ட மகரிஷிக்கு உரைத்த ஞானம் எனும் நூலில் உள்ள அஞ்சு அற்புதமான பாடல்களில் கிரியா யோகம் முதல் பயிற்சியின் மூலம் எவ்வாறு உயிர்நிலையை அடைய முடியும் என்ற மிக பெரும் சூட்சும ரகசியத்தை கூறியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் வெளிப்படையாக இந்த மாதிரி யாரும் சொன்னதில்லை, யோக விஞ்ஞானத்தில் கூறப்பட்டுள்ள மெய்ஞான ரகசியத்தை வெளிப்படையாக வந்து இதில் கூறியிருக்காங்க. வான் அமிர்தம் எனப்படும் பிரபஞ்ச ஆற்றலானது, அதாவது பிரபஞ்சத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது, அந்த பிரபஞ்ச ஆற்றலுக்கு வான் அமிர்தம் அப்படி ஒன்று இருக்குது, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்.
அந்த ஆற்றல் வந்து நம்ம உடலில் வந்து பிரவேசிக்கும் போது யோக நிலையில் கண்களின் நரம்புகள் இரண்டும் பின்னி பிணைந்து தலையில் உச்சியில் உள்ள வெளிக்கண்கள் எனும் யோக கண்ணில் சேர்ந்துள்ளது என்பதையும், இவ்வாறு சேர்ந்த இடமே புருவ மத்தி எனும் இவ்விடத்தை நினைவாக பாரு என்றும் வாயின் அண்ணாக்கின் மேலேயுள்ள கூடஸ்தானத்தில் மனதை நிலைநிறுத்தும் போது மனமானது சுழிமுனையில் லயிக்கும் அப்படின்றாங்க. அவ்வாறு லயிக்கும் போது பஞ்சபூதங்களும் ஒடுங்கும் என்றும், இவ்வாறான கூடஸ்தானம் என்பது காது, நாக்கு, அண்ணாக்கின் மேல்புறம் ஆகிய மூன்று இடங்களின் இணையும் பகுதி என்றும், இவ்வாறு அந்தரமாக மிகவும் ரகசியமாக வைக்கப்பட்ட விஷயத்தை நான் வெளிப்படையாக திறந்து கூறிவிட்டேன். எனவே நீ உறுதியுடன் மனதை கட்டுப்படுத்தி இந்த சுழிமுனையை பார்ப்பாயாக எனும் ஸ்தூல யோக சூட்சுமத்தில் கூறியுள்ளார். சூட்சுமத்தை கூறியுள்ளார். ஆதிசித்தனான சிவனின் உண்மைய உமையவளின் பிள்ளையான உமையவளிடம் நேரடியாக தீட்சை பெற்ற நந்தீச மகரிஷியானவர் காலம் கடந்த மகரிஷியான காகபுசண்டருக்கே இந்த முறையை தான் உபதே உபதேசித்துள்ளார் என்பதை பார்க்கும்போது மிகவும் வியப்பாகவும் அதே சமயம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். மகாகருணை உருவமா உருவான மகா குருவால் உபதேசிக்கப்பட்ட கிரியா யோகத்தின் பெருமையை உணர முடிகிறது அப்படின்ட்டு இந்த வீடியோவில் சித்தர் அருமையாக கூறியுள்ளார். இந்த யோக நிலை பயிற்சியை பற்றி எல்லா சித்தர்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு இப்போ உங்களுக்கு நல்லா தெளிவே தெரியும். இன்னும் வந்து பதினெட்டு சித்தர்களும் வந்து அடுத்த பதிவில் ஸ்ரீ காலாங்கிநாதர் சித்தர் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த இந்த பதிவுகளெல்லாம் அவங்களுடைய சித்தர்களுடைய அனுமதியை நான் மனசார மானசீகமாக வேண்டி கேட்டுக்கின்னு தான் இந்த பதிவெல்லாம் போடுறேன். என்னன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் ஒரு சிலது இந்த யோக வழியில், தியான வழியில், இல்லை வந்து பக்தி வழியில், அது மட்டும் இல்லாமல் இதை தெரிஞ்சுக்கிறது ஒரு எல்லாருக்கும் ஒரு நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து என்ன நான் நான் இருக்கும்போதே நான் மட்டும் இல்லை, நாம் இன்றைக்கி இருக்கிறோம் நாளைக்கு இருக்கிறோம் இல்லையான்றது வந்து கொஞ்சம் எல்லாருக்குமே அது நிரந்தரம் கிடையாது. உடல் என்றும் மாயை, உடல் என்பது ஒரு பெரிய மாயை, இருக்கும் எல்லாம் போயிடும், மாயமாக மறைஞ்சிடும். அதுக்குள்ளே நாம் இருக்கும்போதே நம்மளால் தெரிஞ்ச விஷயத்த நம்ம வந்து மற்றவங்களுக்கு சொல்கிறதுனால அதனால் அவங்க பலனடைஞ்சால் அது நம்ம அது வந்து எல்லாருக்கும் ஒரு நன்மையை பயக்கும். அடுத்த வீடியோ அடுத்த பதிவில் ஸ்ரீ காலாங்கிநாதர் வந்து அந்த சித்தரை பற்றி நாம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த அற்புதமான இந்த கலைகளில் வரக்கூடிய பதிவுகளில் முக்கியமான விஷயத்தெல்லாம் நான் உடைக்க போகிறேன். என்ன விஷயம்னா, நான் கற்றுக்கின சின்ன வயசுலேருந்து எங்கள் தாத்தாவிடம், அது இல்லாமல் அவங்க பின்பற்றின அந்த ரகசிய முறைகள் எல்லாத்தையுமே வந்து நல்ல விஷயங்களை பற்றியும் போடுவேன். தப்பான விஷயங்கள் நான் வந்து இதில் வந்து ம மூலிகை மாந்திரிகம், அது மட்டும் இல்லாமல் தியானங்கள் அப்படின்ற விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா தவறான விஷயங்களும் இருக்குது. அதாவது தாந்திரிகமாக வந்து ஆற்றலை செயல்படுத்தினா பயங்கரமான தாக்கத்தை ஏற்படுத்துகிற விஷயங்களும் இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் நன்மையான விஷயம் மத்தி விஷயத்தை மட்டுமே போடுறேன். நாலு பேர் தெரிஞ்சுக்கிறது நல்லது தான். அது மட்டும் இல்லாமல் நற்பவி அனைவர் வாழ்விலும் சுபம் உண்டாகட்டும். கிரியா யோகம் உனக்குள் ஒரு பயணம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் ஸ்ரீ குரு பாதுகாய் நம. நன்றி.